கரடியும் தேனீக்களும். இந்திய வரலாற்றில் சிவாஜியின் வருகைக்கு முன் ஆங்காங்கே ஆட்சி புரிந்த இந்து மன்னர்கள் ராஜபுத்திரர்கள் உட்பட சிற்றரசர்களாக காலம் கழித்துவிட்டு போவதிலேயே திருப்திப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். பெரியதொரு சாம்ராஜ்யம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்கிற விசாலமான எண்ணமெல்லாம் அவர்களுக்கு ஏற்படவில்லை. துகள்களாக சிதறிக் கிடந்த மராட்டிய மக்களை பெரும் சக்தியாக ஒன்றுபடுத்தி ஒரு வலுவான சாம்ராஜ்யத்தை நிறுவ முடியும் என்பதை நிரூபித்துக் காட்டியவர் சத்ரபதி சிவாஜிதான். பல ஆங்கிலேய வரலாற்றாசிரியர்கள் சிவாஜியை அலெக்சாந்தரோடும் ஜூலியஸ் சீசரோடும் ஒப்பிட்டு வியக்கிறார்கள். குண்டுச்சட்டிக்குள் குதிரை ஓட்டாமல் இந்து மன்னர்கள் வலிமை பொருந்திய பெரும் எதிரிகளைக் கூட போரில் தோற்கடிக்க முடியும். அதே சமயம் கலை வளர்ச்சிக்கும் வழிகாட்ட முடியும். வெளிநாடுகளுடன் வாணிகத் தொடர்புகள் வைத்துக் கொள்ள முடியும். கப்பற்படையை உருவாக்க முடியும். மொத்தத்தில் உலக அரங்கில் தலைநிமிர்ந்து நிற்கக்கூடிய பெரும் சாம்ராஜ்யத்தை தோற்றுவிக்க முடியும் என்கிற கனவை மக்கள் மனதில் விதைத்ததோடு நிறுத்திக் கொள்ளாமல் தானே அதை பெருமளவு செயல்படுத்தியும் காட்டியவர் சிவாஜி. சத்ரபதி என்று பட்டம் சூட்டிக் கொண்ட கையோடு சிவாஜி அவுரங்கசீப்பிற்கு எழுதிய கடிதத்தில் அவருடைய எதிர்ப்பு உணர்ச்சியும் அச்சமின்மையும் வெளிப்பட்டு நிற்பது குறிப்பிடத்தக்கது. மேன்மை தங்கிய சக்கரவர்த்தி ஆலம்கீர் அவர்களுக்கு தங்கள் பெரிய பாட்டனார் அக்பர் பாதுஷா ஐம்பத்தி இரண்டு ஆண்டுகள் ஆட்சி புரிந்து வல்லமை பொருந்திய கட்டுக்கோப்பான ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி காட்டினார். மனித நேயத்தையும் நாட்டின் ஒற்றுமையையும் மதித்து நடந்து கொண்டார் அவர். இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், யூதர்கள், சீக்கியர்கள், ஜைனர்கள், நாத்திகவாதிகள் எல்லோரையும் தன் குடிமக்களாக சரிசமமாக பாவித்து நடத்தினார். எல்லோரையும் காத்து ரட்சிக்க வேண்டியது தன் கடமை என்பதை அக்பர் பாதுஷாவின் பரந்த இதயம் புரிந்து கொண்டிருந்தது. ஆகவேதான் அவரை மக்கள் ஜகத்குரு என்று பாராட்டினார்கள். அவருக்கு பின் வந்து இருபத்தி இரண்டு ஆண்டுகள் கோலோச்சிய ஜஹாங்கீர் பாதுஷாவும் சரி, பிறகு முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் நாட்டை பரிபாலித்த ஷாஜஹானும் சரி, பெருமளவு அக்பர் பாதுஷாவை பின்பற்றி நல்ல முறையில் ஆட்சி புரிந்தார்கள். தாங்களோ இந்த விஷயத்தில் கவனத்தை சிதறவிட்டு தோல்வியடைந்தீர்கள். ஜிசியா வரி விதிப்பதற்கான பலமும் துணிவும் அதிகாரமும் அவர்களுக்கெல்லாம் இல்லாமலாயிருந்தது. ஆனால் அவர்கள் அந்த காரியத்தில் இறங்கவில்லை. தேவையில்லாமல் அந்த பாரபட்சமான வரி விதிப்பை ஓர் ஆயுதமாக கையில் எடுத்துக்கொண்டவர் தாங்கள்தான்.
எல்லா மதங்களும் நம்மை அழைத்துச் செல்லும் இலக்கு ஒன்றுதான் என்பதை தாங்கள் புரிந்து கொள்ளவில்லை. அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எறும்புகளையும் ஈக்களையும் துன்புறுத்துவது எந்த வகையில் வீரம்? தங்களுடைய இந்து எதிர்ப்புக் கொள்கை விளைவித்திருக்கும் விபரீதங்களைப் பற்றிய முழு விவரங்களை தங்களிடம் எடுத்துச் சொல்லாத அதிகாரிகளின் விசுவாசம் பற்றி என்னால் வியக்காமல் இருக்க முடியவில்லை. ஆகவேதான் ஏராளமான பிரதேசங்களும் கோட்டைகளும் தங்கள் கையை விட்டுச் சென்று விட்டன. மிச்சமிருப்பவையும் போகத்தான் போகிறது. என்னை பொறுத்தமட்டில் என் கடைசி மூச்சு இருக்கும் வரையில் தங்களை எதிர்ப்பதில் நான் ஓயமாட்டேன். தொடர்ந்து தங்கள் சாம்ராஜ்ய பகுதிகளை அழிப்பேன். கோட்டைகளை ஒவ்வொன்றாக கைப்பற்றுவேன். நாட்டில் நிலவும் உண்மை நிலவரத்தை தங்கள் அதிகாரிகள் பாதுஷாவிற்கு தெரியப்படுத்தாமல் இருப்பது மட்டுமல்ல, கொழுந்து விட்டெறியும் எதிர்ப்புத் தீயை வைக்கோல் கட்டுக்களை போட்டு அவர்கள் அணைக்கப் பார்ப்பதுதான் பரிதாபம். கிறுக்கு பிடித்த மராட்டிய கொள்ளைக் கூட்டத் தலைவனின் அதிக பிரசங்கித்தனம் மிகுந்த கிறுக்கலாக பாவித்து சிவாஜியின் கடிதத்தை அலட்சியத்துடன் ஒதுக்கித் தள்ளினார் அவுரங்கசீப் பாதுஷா. உடனடியாக கோல்கொண்டாவுடன் சமாதான உடன்படிக்கை செய்து கொண்டார் சிவாஜி. ஆயிரத்து அறுநூற்றி எழுபத்தி ஏழில் புனேயிலிருந்து கிளம்பி ஹைதராபாத்திற்கு பெரும் படையுடன் வருகை தந்த அவருக்கு கோலாகலமாக வரவேற்பு தரப்பட்டது. அங்கிருந்து கர்னூல் பகுதி வழியாக பயணித்த சிவாஜியின் மராட்டிய படை திடீரென்று தமிழகத்தில் சென்னைக்குச் சுமார் நூறு மைல் தொலைவில் உள்ள பிஜப்பூர் ஆளுகையிலிருந்த செஞ்சியை மின்னல் வேகத்தில் புகுந்து இடியென தாக்கி கைப்பற்றியது. தொடர்ந்து வேலூரையும் முற்றுகையிட்டு கைப்பற்றிய சிவாஜி பிஜப்பூர் வசமிருந்த திருச்சியின் ஆளுநரான ஷெர்கானை கடலூர் அருகே நடந்த யுத்தத்தில் முறியடித்தார். பிறகு சிதம்பரம் அருகே உள்ள புவனகிரி மராட்டியர்களால் கைப்பற்றப்பட்டது. தஞ்சாவூரும் திருச்சியும் சுதந்திரப் பகுதிகளாக சிவாஜியின் ஒன்றுவிட்ட சகோதரர் வெங்காஜியின் ஆட்சியில் இருந்தன. இந்த வெங்காஜி சிவாஜியின் எதிரியும் கூட. தஞ்சாவூர் அருகே திருமாலவாடி என்னும் ஊரில் பாசறை அமைத்த சிவாஜியின் படை தஞ்சாவூரையும் திருச்சியையும் கபளீகரம் செய்தது. இப்படியாக தென்பகுதியில் சிவாஜி கைப்பற்றிய கோட்டைகளின் எண்ணிக்கை செஞ்சுரி போட்டது. மராட்டிய சூறாவளி போர்ப்பயணத்தை வெற்றிகரமாக முடித்துக்கொண்டு தன் தந்தையின் இன்னொரு மனைவிக்குப் பிறந்த சாந்தாஜியை செஞ்சிக்கு வைஸ்ராயாக நியமித்துவிட்டு ஊர் திரும்பிய சிவாஜி திடீரென்று வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் வீழ்ந்து ஆயிரத்து அறுநூற்றி எண்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் காலமானார்.
அப்போது அவருக்கு வயது ஐம்பது, ஐம்பத்தி மூன்று என்றும் சிலர் கூறுகின்றனர். இறப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன் சிவாஜி விடுத்த வேண்டுகோள், என் மூச்சு அடங்கும்போது ஒரு பசுவின் வாலை என் உள்ளங்கை மீது வைக்க வேண்டும். என் உயிர் பசுவின் வால் வழியே அதன் கர்ப்பப்பைக்குள் முதலில் புகுந்து புனிதமடைய வேண்டும். பாரசீகப் பன்னீரால் என் உடலை குளிப்பாட்டி சந்தனம் பூசுங்கள். நெய்யில் தோய்த்தெடுக்கப்பட்ட சந்தன மரங்களைக் கொண்டு என்னை எரித்து விடுங்கள். என் சாம்பலை கங்கை நதியில் கரைக்கவும். சிவாஜிக்குப் பிறகு மராட்டிய அரியணை ஏறி அமர்ந்தார் அவர் வாரிசு சாம்பாஜி. அவரிடம் வீரத்திற்கு குறைவில்லாவிட்டாலும் ஒழுக்கம் சற்று பின்தங்கியிருந்தது. சாம்பாஜியும் அவருடைய பிரதம அமைச்சர் கவி கைலாஷ் என்னும் பிராமணரும் அடித்த கும்மாளம் கண்டு மராட்டிய மக்கள் முகம் சுளித்தார்கள். சற்று கிறுக்கு பிடித்த சாம்பாஜி தந்தை சிவாஜி இறப்பதற்கு முன்பு தன்னை வேகமாக அரண்மனைக்கு கொண்டு சேர்க்கவில்லை என்ற காரணத்திற்காக தன்னை சுமந்து வந்த ஒட்டகத்தின் மீது கோபம் கொண்டு அதன் தலையைச் சீவித் தள்ளியது ஒரு விபரீதமான தமாஷ் செய்தி. அதே சமயம் மொகலாய ஆட்சியை எதிர்ப்பதில் முனைப்பு காட்டாமல் இல்லை சாம்பாஜி. ஏற்கனவே சிவாஜி பிரம்மாண்டமாக உருவாக்கி வைத்திருந்த மராட்டிய எதிர்ப்பு சக்தி துடிப்பாக கிளர்ந்தெழுந்து தயாராக நின்றதால் அதற்கு தலைமை தாங்கிய சாம்பாஜியும் அவுரங்கசீப்பிற்கு பிரச்சனையாகவே விளங்கினார். கடைசியில் சாம்பாஜி முக்கியத்துவம் தந்த கேளிக்கையே அவர் உயிருக்கு யமனாக வந்து வாய்த்தது. ஆயிரத்து அறுநூற்றி எண்பத்தி ஒன்பது பிப்ரவரி பதினொன்றாம் தேதியன்று மகாராஷ்டிரத்தில் கோலாப்பூருக்கு அருகாமையில் உள்ள ரத்னகிரிக்கு இருபத்தி இரண்டு மைல் தொலைவில் சங்கமேஸ்வர் என்னும் ஊரில் உல்லாசத்தில் மூழ்கியிருந்த சாம்பாஜியையும் கவி கைலாஷையும் மற்றும் இருபத்தைந்து மெய்க்காவலர்களையும் ஒரு மொகலாய அதிரடிப்படை சிறைப்பிடித்தது. கோகலேயும் திலகரும் பிறந்த ஊர் ரத்னகிரி. கடைசி மொகலாய மன்னரை பர்மாவுக்கு நாடு கடத்தியதைப் போல கடைசி பர்மிய மன்னரை ரத்னகிரிக்கு நாடு கடத்திக் கொண்டு வந்து சிறையில் அடைத்து வைத்திருந்தது பிரிட்டிஷ் ஆட்சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி பதினாறில் ரத்னகிரியில் அவர் காலமானது வேறு கதை. சாம்பாஜியையும் அவரது பிரதம அமைச்சரையும் சங்கிலிகளால் பிணைத்து அவர்கள் தலைமுடியை பிடித்து இழுத்து வந்து தட்சிண பிரதேசத்தில் பகதூர்கர் என்னும் ஊரில் பாசறை அமைத்திருந்த அவுரங்கசீப்பின் முன் போட்டார்கள். இருவரையும் கழுதைகள் மீது அமர்த்தி கோமாளிக்குல்லாய் அணிவித்து ஊர்வலமாக விடச் செய்தார் பாதுஷா. பிறகு சக்கரவர்த்தி முன் கொண்டு வந்து நிறுத்தப்பட்டபோது சாம்பாஜி கெட்ட வார்த்தைகளை சரமாரியாக பிரயோகித்து பாதுஷாவை ஏச, அமைச்சர் கவி கைலாஷும் தன் பங்குக்கு கேவலமாகவும் கிண்டலாகவும் அவுரங்கசீப் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்ல, திகைத்துப் போய் முகம் சிவந்த பாதுஷா இருவரின் நாக்குகளையும் உடனே துண்டிக்கச் சொல்லி ஆணையிட்டார். அதன் பிறகு கைதிகளை ஒரு வார காலம் சிறையில் தள்ளி விதவிதமாகச் சித்திரவதைகள் செய்தார்கள். சாம்பாஜியின் கண்கள் ஆணிகளால் ஊடுருவப்பட்டன. பார்வை இழந்து குரூரமாக உடல் சிதைந்து போன நிலையிலும் காரி உமிழ்ந்து எதிர்ப்பைக் காட்டிய சாம்பாஜியின் உடலை துண்டு துண்டுகளாக வெட்டி வீழ்த்துமாறு ஆணை அனுப்பினார் அவுரங்கசீப். சாம்பாஜியின் அங்கங்களை ஒவ்வொன்றாக வெட்டித் தள்ளி நாய்களுக்கு உணவாகப் போட்டனர் முகலாய வீரர்கள். அவருடைய தலையைச் சீவி வைக்கோல் அடைத்து தாரை தப்பட்டை முழங்க ஊர்வலமாகக் கொண்டு சென்றார்கள். பிறகு சாம்பாஜியின் தலையை Delhi க்கு கொண்டு போய் கோட்டை வாசலில் காட்சிப் பொருளாக பல வாரங்கள் வைத்திருந்தார்கள். சாம்பாஜியின் வீழ்ச்சிக்குப் பிறகு பாதுஷாவின் படை பெரும்பாலான மராட்டிய கோட்டைகளை மீண்டும் கைப்பற்றியது. ரெய்ச்சூர், அதோனி, பெங்களூர், வந்தவாசி, காஞ்சிபுரம், பெல்காம் ஊர்களில் மராட்டியர்கள் வசமிருந்த கோட்டைகள் முகலாயர் கைகளில் வீழ்ந்தன. உச்சகட்டமாக பூனேயில் உள்ள பிரதான மராட்டிய கோட்டையான ராய்கர் அவுரங்கசீப் படையால் சூழ்ந்து கொள்ளப்பட்டது. சாம்பாஜிக்குப் பிறகு பட்டம் சூட்டிக் கொண்ட சிவாஜியின் இன்னொரு மகன் ராஜாராம் அங்கிருந்து மாறுவேடம் பூண்டு செஞ்சிக் கோட்டைக்கு தன் படையுடன் தப்பிச் சென்றார். மேலெழுந்த வாரியாக பார்க்கும்போது மராட்டிய எதிர்ப்பை அவுரங்கசீப் தீர்த்து கட்டிவிட்டதாக தோன்றினாலும் உண்மை அதுவல்ல. சிவாஜி பரவலாக தூண்டிவிட்டிருந்த எதிர்ப்பு உணர்ச்சி நெருப்பாக பூமிக்கடியில் தகித்துக் கொண்டிருந்ததால் முகலாயர்களால் எங்கும் அழுந்த காலூன்ற முடியவில்லை. சிவாஜி எனப்படும் ஒரு தனி மனிதனின் வீரத்தைக் கடந்து மக்கள் போராட்டமாக எதிர்ப்பு விஸ்வரூபம் எடுத்துவிட்டதால் தெற்கே எந்த பகுதியையும் அவுரங்கசீப் தன் நிச்சயமான கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வர முடியவில்லை. ஷியா ராஜ்யங்களான பிஜப்பூரையும் கோல்கொண்டாவையும் அவுரங்கசீப் கைப்பற்றியிருந்தும் பலனில்லை. சாம்பாஜிக்கு பாதுஷா அளித்த தண்டனையை தவறான அணுகுமுறை என்று வரலாற்று ஆய்வாளர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தன் ஒழுக்கக்கேட்டினால் மக்கள் அன்பை பெருமளவு இழந்திருந்த சாம்பாஜி இறப்பதற்கு முன் கொடுமைகளை அனுபவித்ததும் அந்த நிலையிலும் அவுரங்கசீப்பை நேரடியாக ஏசியதும் மராட்டிய மக்கள் காதுகளுக்கு எட்டியது. உடனே சாம்பாஜியின் குறைகளையெல்லாம் ஒதுக்கித் தள்ளிவிட்டு அவரை ஒரு புரட்சி வீரராக, பெரும் தியாகியாக மராட்டிய மக்கள் ஏற்றுக்கொண்டனர்.
பிற்பாடு சாந்தாஜி கோர்படே, தானாஜி தானவா போன்ற பல மராட்டிய தளபதிகள் தனித்தனி அதிரடி படைகளுக்குத் தலைமை தாங்கி மொகலாயர்களை நாலாபுரத்திலும் தாக்கினார்கள். உலகில் உள்ள அற்புதமான கோட்டைகளில் ஒன்று என்று ஆங்கிலேய வரலாற்று ஆசிரியர்களால் புகழப்பட்ட செஞ்சிக் கோட்டையை எட்டாண்டு காலம் முகலாயப்படை முற்றுகையிட்டும் வெற்றி காண முடியவில்லை. நீண்ட பெரும் கோட்டைச் சுவரால் ஒருங்கிணைக்கப்பட்ட மூன்று மலைக்கோட்டைகள் கொண்டது செஞ்சிக்கோட்டை பகுதி. ஆயிரத்து நானூற்றி நாற்பத்தி ரெண்டில் விஜயநகர ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோட்டைகள் பிற்பாடு பிஜப்பூர் வசம் வீழ்ந்தது. செஞ்சிக்கோட்டை என்னவாயிற்று என்று கர்ஜித்தார் அவுரங்கசீப். ஆயிரத்து அறுநூற்றி தொண்ணூத்தி எட்டில் முகலாய தளபதி ஜூல்பிகர் கான் பாதுஷாவுக்கு தெரியாமல் இதற்குள் ஓரளவு நண்பராகிவிட்ட ராஜாராமுடன் ரகசிய உடன்படிக்கை செய்து கொண்டார். அதன்படி ராஜாராம் சதாராவுக்கு முகலாய தளபதியின் உதவியோடு தப்பிச் சென்றார். செஞ்சி ஒரு வழியாக வீழ்ந்தது. பூனேயில் உள்ள சதாரா கோட்டைக்குச் சென்ற ராஜாராம் பெரும் படை திரட்டிக் கொண்டு முகலாயர்களை மீண்டும் எதிர்த்தார். அவுரங்கசீப் அவசர அவசரமாக அனுப்பிய படை மிகவும் சிரமப்பட்டு சதாராவை கைப்பற்றியது. முகலாயப் படை ஒவ்வொரு கோட்டையாக கைப்பற்றுவதும் அதை அதிரடியாக ஏதாவது ஒரு மராட்டியப் படை மறுபடி தாக்கி பறித்துக் கொள்வதும் வாடிக்கையாகிப் போனது. மொத்தத்தில் இந்த தென்னகப் படையெடுப்பால் கோடிக்கணக்கில் பணம் செலவழிந்து பாதுஷாவின் Delhi கசானா ஏறக்குறைய காலியாகும் நிலை ஏற்பட்டுவிட்டது எனலாம். ஆயிரத்து எழுநூறில் ராஜாராம் இறந்த பிறகு அப்பாடா என்று அவுரங்கசீப் எழுந்து நிற்பதற்குள் ராஜாராம் மனைவி தாராபாய் சிவாஜிக்கு இணையான புத்திக் கூர்மையுடன் மராட்டிய படைக்கு தலைமை தாங்கி Delhi படையை துன்புறுத்தினார். போர்க்களத்தில் படை வீரர்களுடன் சரிசமமாக பழகி ஒரு சராசரி வீரரைப் போல பாசறையிலேயே உண்டு உறங்கி எதிரிகளுடன் வெற்றிகரமாக மோதினார் தாராபாய்.